இது என்னது? பார்த்து கோயில். இது என்னன்னு தெரியல. கோயிலில் முழுசாக சுற்றி வந்தாச்சு நம்ம. கொடி மரம்.
இந்த தெருவில்
தமிழ்நாடு தொல்லியல் தமிழ்நாடு தொல்லியல் துறை பாதுகாத்துட்ருக்கு.
என்ன உங்க வீட்டை சொல்லு. இவங்கெல்லாம் இந்த தெருவில் தான் இருந்தாங்க. நம்மளுக்கு வந்து நூற்றி
திருப்பாலத்துறை நெற்களஞ்சியம். திருப்பாலத்துறை ஸ்ரீ பாலைவனநாத சுவாமி சிவன் கோவில் உள்ள நெற்களஞ்சியம் தஞ்சை நாயக்க மன்னர்களின் வழிவந்த ரகுநாத நாயக்கரால் கிபி ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலில் கட்டப்பட்டுள்ளது. இதோட உயரம் முப்பத்தி ஆறு அடி உயரம் கொண்ட இக்களஞ்சியத்தின் அடிப்பகுதி வட்ட வடிவிலும் மேற்பகுதி கூம்பு வடிவிலும் அமைந்துள்ளது. மேற்பகுதி, நடுப்பகுதி மற்றும் கீழ்ப்பகுதியில் மூன்று வாயில்களை கொண்டுள்ளது. இதில் சுமார் மூவாயிரம் கலம் தானியத்தை சேமிக்கலாம்.
இவங்க வந்து கோயில் வேலைன்னா ரொம்ப இதாக தெரியும்.
இது வந்து நெற்களஞ்சியம் தமிழ்நாடு அரசு பாதுகாத்து வருதாம்.
அந்த மாதிரி நாங்கள் கோயில் வேலையெல்லாம்.